திமுக நண்பர்களை பார்த்து நான் கேட்கிறேன், எதிர்ப்பு எதுக்கெடுத்தாலும் எதிர்ப்பு, நீட் தேர்வு எதிர்ப்பு, உச்சநீதிமன்றம் போகிறீர்கள், உச்சநீதிமன்றம் திருப்பி அனுப்பிவிடுகிறது. நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறீர்கள், உச்சநீதிமன்றம் திருப்பி அனுப்பிவிடுகிறது. இப்பொழுது எதை எடுத்தாலும் உச்சநீதிமன்றம் போகிற போக்கு தவிர நாட்டு மக்களுடைய நலன் சிந்திக்கின்ற அரசாக இந்த அரசு இல்லை என்பதை தயவு செய்து நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு குடும்ப ஆட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டுமா, ஒரு மக்களாட்சி வேண்டுமா என்பதை சிந்தித்து சீர்தூக்கி பார்க்கின்ற நேரம்தான் இந்த இரண்டு மாத காலம். பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் தருவார்கள். போன தடவை ஐயாயிரம் ரூபாய் ஏன் பொங்கலுக்கு தரவில்லை? கஜானா இல்லை, எல்லாமே காலி. இன்றைக்கு எட்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் வைத்திருக்கிறார்கள். நம்ம அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கும்போது அவ்வளவு கடன் கிடையாது, அவ்வளவு கடன் கிடையாது. இன்றைக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகம் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வாக்காளர் கணக்கு கணக்கெடுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சார் எஸ் ஐ ஆர் வாக்காளர் கணக்கெடுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காட்பாடியில் மட்டும் பதினையாயிரம் வாக்குகள் இன்றைக்கு கண்டுபிடிக்க முடியாமலே இருக்கிறது. பத்தாயிரம் வாக்குகள் இறந்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இறந்தவர்கள் இன்னும் வாக்காளர் பட்டியல் பெயர் இருந்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் நீக்க வேண்டும் என்று சொல்கிறோம். அதற்கு பெயர் சார். இது தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை எல்லா மாநிலங்களிலும் நடைபெறுவது வழக்கம். ஆனால் அதையும் எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகின்றார்கள். என்னுடைய தொகுதி திருநெல்வேலியில் மட்டும் முப்பதாயிரம் பேர் இறந்து போயிருக்கிறார்கள். ஆனால் நான் போன தடவை இருபத்தி ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன் ஜெயிச்சிருந்தேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ஓட்டுக்கு மேல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இறந்து போனவெல்லாம் திமுக வடிவிலிருந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலும் எல்லா இடத்துலையும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் பீகார் மாநிலத்திலையும் இறந்தவங்க எல்லாம் ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்பொழுது கண்டுபிடித்த பிறகு, போன தடவை நம்ம ஆட்சி தான், ஆனா இப்பொழுது கண்டுபிடித்த பிறகு இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் பீகார் மாநிலத்தில் இருநூத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றது தேசிய ஜனநாயக கட்சி. இதே நிலைமை திரும்ப போகிறது. போன தடவையும் திமுக ஆட்சிக்கு வந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு சில கூட்டணிகள் தவறுகள் செய்ததனால் போன தடவை ஆட்சிக்கு வந்தார்கள். இல்லை என்று சொன்னால் போன தடவையே நூத்தி பத்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக வென்றிருக்க வேண்டும். இதுதான் உண்மை. அதே நிலைமை இப்பொழுது திரும்ப வரப்போகிறது. நான் ஏற்கனவே நேற்று பேசினேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ராணிப்பேட்டையிலே பேசினேன். இப்பொழுதும் வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் அருள் பாலிக்கின்ற இதே பூமியில், மகாலட்சுமி தாயார் அருள் பாலிக்கின்ற பூமியில் நான் உறுதியாக சொல்லுகிறேன், வருகின்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்தே தீரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஓட்டுக்கு இரண்டாயிரம் மூவாயிரம் தருவோம் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இருபது கோடி ரூபாய் திமுகவினர் பதித்து வைக்கிற வைத்திருக்கிறார்கள். யார் யார் வீட்டில் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். தகுந்த நேரம் வரும்போது தகுந்த இடத்தில் அனைத்தும் நிச்சயமாக பறிமுதல் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு மாநாடு போல் இன்று இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த எனது மாவட்ட தலைவர் தசரதன் அவர்களுக்கும், இதை ஒருங்கிணைக்கின்ற அனைவர்களுக்கும், தோளோடு தோளுகின்ற தோழமை கட்சியினுடைய அப்பு வேலன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து ஒன்று கூடுவோம், வெல்வோம், வாழ்க புரட்சி தலைவர் புகழ், வெல்க நரேந்திர மோடியுடைய புகழ் என்று சொல்லி நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.